பட் உண்மையிலே எனக்கெல்லாம் நமக்கெல்லாம் அவ்வளோ தூரம் புரியாது. இன்னும் படிக்க வேண்டியிருக்கு. அப்போ டிப்ளமோவில் எது out question, out of question? Diploma இல்லை, இது அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஆமாம் ஆமாம், இது டிப்ளமோ கிடையாது எங்களுக்கு, இல்லை out of question. Okay okay, புரிஞ்ச மாதிரி இருக்கு, பட் ஆனால் புரியலை. உண்மையை சொல்லணுமா, உண்மையில புரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனால் லைட்டாக புரியல. டிப்ளமோ இல்லை, இது அவுட் ஆஃப் கொஸ்டின். ப்ரொமோஷன் கிடைக்கும். ஓ, அப்போ தான் ப்ரொமோஷன் கிடைக்குமா? Okay okay. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஓ, இப்போ நீங்கள் எஸ்ஏயா இருக்கீங்களோ? அப்போ எக்ஸாம் எழுதாம இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க சில பேர். அப்போ அது அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எவ்வளோ மார்க்? நூற்றம்பது எங்கள் சார் போட்டார் எனக்கு. ஓ, நூற்றம்பது மார்க் போட்டிருக்காங்களா? ஓ சூப்பருங்க. நூற்றம்பது மார்க் போட்டிருக்காங்க அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ். எவ்வளோ மார்க்? நூற்றம்பது. Intelligent, okay, intelligent officer. Okay okay. அப்படின்னா என்ன வேலை இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்னா? ஓகே, லைட் இதில் பார்ப்போம். ஏன்னா கமாண்டில் உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாது. Okay, ice intelligent officer. Okay okay. அப்போ நீங்கள் வந்து சைபர் சைபர் இதில் அந்த மாதிரி பிரிவில் இருக்கீங்களோ? அந்த மாதிரி வருமா இன்டெலிஜென்ட்னா? சைபர் கிரைம் குற்றங்கள் அந்த இதில் வருமோ? என்னாச்சு? மணி ஐம்பது நிமிஷம் ஆச்சு. லட்ச ரூபா காணும். மிஸ்ஸிங். ஓகே ஓகே, ஒரு அரை மணி நேரம் லைட்டு ஊர் போட்டு வைப்போம். லட்ச ரூபா வருதாங்க. பிரியசினி போயிட்டீங்களா? பிரியசினி ஒர்க் இருக்கா? பிரியா பிரியா ஐம்பதுக்கு ஐநூற்றி பதினாறா? வாவ், இன்ட்ரி மார்க் பரவாயில்லங்க. ஐநூற்றி ஐம்பதுக்கு ஐநூற்றி பதினாறா? Super super mark.
உளவுத்துறை, தொடர்புத்துறை. Okay, okay. அப்போ தொடர்புத்துறைனா இதெல்லாம் வரும். சைபர். Twelfth rank. ஓ, டுவெல்த்தா? ஐநூற்றி பர எடுத்தே டுவெல்த்து போயிட்டீங்க. அப்போ அப்போ இதை விட பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அப்போ ஆ பன்னெண்டு பேர் முன்னாடி பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஓ, சைபருக்கு வேறு, செக்யூரிட்டி வேறு. ஓகே ஓகே, ரெண்டு வேறு வேறு. சைபர் கிரைம் குற்றவாளி, இது வந்து செக்யூரிட்டி பாதுகாப்பு. ஓகே. ஓ, புக்கு எல்லாம் படிச்சீங்களா? Okay okay. அப்போ நிறைய படிச்சிருப்பீங்களோ? அதான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறது, கவிதை எழுத்துக்கு இருக்கலும் போட்டிருக்கீங்க. நிறைய படிப்பாளியாக இருப்பீங்க போல. நமக்கு அந்த அளவுக்கு நான் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக ஃபன்னு, நக்கல் தான். இதை நோக்கியே போயிட்டேன் நான். ஜாலி ஜாப்பு இதெல்லாம் நம்ம இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்க மாட்டோம்.